கிட்னியா? வாங்க வாங்க, கிட்னி எடுத்துடலாம் வாங்க. எல்லாத்தையும் எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம் உனக்கு. ஒண்ணு சரி, அவரு இல்ல அவரு கேட்டதுனால நான் இதுவரையில அதை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக எங்கேயும் பேசல, ஜாலியா தான் பேசினாரு. நான் இப்ப சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க. அந்த கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும்னா நாலு டாக்டர் இருக்கணும். நாலு டாக்டர் எப்படின்னா சர்ஜன் ரெண்டு பேர் இருக்கிறது, அந்த யூராலஜி சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தர் இருக்கணும், மூணு. அதுல மூணு சர்ஜனு, ஒரு யூராலஜிஸ்ட்டு, ஒரு மயக்க மருந்து கொடுக்குறவங்க, மொத்தம் அஞ்சு பேர் இருக்கணும். அஞ்சு பேர் இருந்தால் தான் அந்த சர்ஜரி பண்ண முடியும். அது டாக்டருக்கு. அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் ஆப்ரேஷன் இது அது மாதிரி இது பண்ணீங்கன்னா அது ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ இவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவர் எங்கள் ஒன்றிய செயலர் அதனால ஒன்றும் சொல்ல மாட்டார். இவரை கூட்டிகிட்டு போய் நான் வந்து கிட்னி இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட முடியுமா? அதுக்கு வந்து மூணு பர்மிஷன் வாங்கணும். மதுரையில் போய் இவர் தான் பண்ணிக்கிறாருன்னா இவரையும் கூட்டிகிட்டு போகணும், இவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி தாசில்தார், ரிட்டையர்டு ஜட்ஜி, டிஆர்ஓ, அதுக்கப்புறம் போலீஸ் கமிஷனரு, அதுக்கப்புறம் அங்கே டீனு, மதுரை மெடிக்கல் காலேஜ் டீனு, இவங்க எல்லாம் உட்காந்து அதெல்லாம் உட்காந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அந்த அப்ரூவல் கொடுத்ததை எடுத்துக்கிட்டு திருப்பி இவங்களையும் இவங்களையும் கூட்டிகிட்டு நான் சென்னைக்கு போகணும். சென்னைக்கு போய் சென்னையில் வந்து அதே மாதிரி எல்லா கமிட்டிலையும் வந்திருக்கும், அது இருக்கும். அதெல்லாம் பண்ணி கொடுத்த ஒருபாடு என்னோட வேலை என்னன்னா அந்த அப்ரூவல்லாம் வந்த ஒருபாடு நான் ஆப்ரேஷன் பண்றது. ஒரு ஆப்ரேஷனுக்கு பத்துல இருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வாங்குவாங்க. அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்துனா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை. அதாவது இப்ப எல்லாம் நான் பேச மாட்டேன், இருந்தாலும் அவர் வந்து கேட்டதுனால சொல்றேன். எப்படின்னா, அது வந்து எனக்கு ஒரு ரூபா பத்து பைசா பிரயோஜனம் இருக்காது. நான் மெடிக்கல் காலேஜ் நடத்துறதுனால அது எனக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணுவோங்கிறதுக்காக தான் பண்றேனே ஒழிய, சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆயிரம் வழி இருக்கேன். ஏன் கிட்னியை எடுக்கணும்? கிட்னியெல்லாம் எத்தனை கிட்னியை போய் உருவிட்டு வர முடியும்? ஒரு ஒரு மாசத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. அது இப்போதான் ஆரம்பித்தோம். நான் தான் பண்ண இது பண்ண சொல்லி சொன்னது. அது மக்கள் பயன்பெற்றிருக்காங்களே ஒழிய, அதனால எனக்கு ஒரு பயனும் கிடையாது. அதை வந்து போதுமா? இப்ப நம்பிக்கிறீங்களா? ஆ அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், அந்த இது சர்ஜரி பண்றாங்கல்ல, அந்த பேரும் தெரியாது எனக்கு, இதுவும் தெரியாது. நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஒரு வருஷம் ஆச்சு. என் பை என் பொண்ணு இல்ல, என் பொண்ணும் என் மருமகனும் தான் இப்ப பாத்துக்கிறாங்க. அது எங்க அப்பா எனக்கு கொடுத்தாரு, நான் என் பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். ஆ மேட்டர் தெரிஞ்சுங்க, நியூஸ்ல வந்து சொல்லாத நான் இப்ப சொல்றேன். அதான் மேட்டர் என்னன்னா, எங்க அப்பா வந்து எனக்கு வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கோடிக்கு சொத்து கொடுத்துருக்காரு. எங்க அப்பா என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. ஒரே பையன், மூணு அக்கா, மூணு அக்காவுக்கு தனித்தனியா காலேஜ் கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து நிறைய கொடுத்துருக்காரு, ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால.